Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது, என்ன நடக்கின்றது, என்ன நடக்கப் போகின்றது என்று புரியாமல் நீ வேதனைப்பட்டு என்னிடம் கேட்டு அழுது கொண்டு உன்னை பற்றியும் உன் கடமைகளை பற்றியும் எண்ணாமல் எப்பொழுதும் ஒரே சிந்தனையில் இருந்து கொண்டு இருக்கும் என் குழந்தையிடம் பேச உன் சாயப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன். எந்த ஒரு மனக்கவலையாக இருந்தாலும் அதை என்னிடத்தில் நீ ஒப்படைத்துவிட்டு உன் கடமைகளை சரிவர செய்து வா என்று நான் உன்னிடம் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? ஏன் அந்த கடமையில் இருந்து தவறுகளை தவறுகிறாய்? நீ உன் கடமைகளை சரிவர செய்யாவிட்டால் உன் வாழ்க்கை எப்படி வளமாகும்? உன் துணை உன்னை தேடி வரும் பொழுது நீ எப்படி செழிப்பாக இருப்பாய்? உன் சாயப்பா எதற்கு சொல்கிறேன் என்பது கூட நீ புரிந்து கொள்ளாமல் நீ உன் இஷ்டம் போல் இருந்தால் உன் சாயப்பா எப்படி சொல்வேன், எதற்கு சொல்வேன்? அப்பா சொல்வதை புரிந்து கொண்டு தெளிவாக கேள். இந்த வேளையிலும் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் உன்னை கேலி செய்து வாழவே தகுதியில்லாதவர் என்று உன்னை சொல்லும் இந்த வார்த்தையால் நீ எத்தனை வேதனையை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அவர்களுக்குள் முன் வாழ்ந்து காட்ட வேண்டாமா? அதற்கு உன் கடமைகளை நீ சரிவர செய்தால் மட்டுமே உன் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். அப்பொழுது உன் துணை உன்னை தேடி வரும்பொழுது உன்னை பார்த்து பெருமைப்படவும் செய்வார். அதனால் தான் சொல்கின்றேன், எப்பொழுதும் எது இருந்தாலும் எது நடந்தாலும் உன் கடமையை மட்டும் சரிவர செய்து வா என்று. இப்பொழுது உன்னை வேண்டாம் என்று உதறி சென்ற உன் துணையை பற்றி ஒரு விஷயம் சொல்ல அப்பா ஓடோடி வந்தேன். தன் வாழ்க்கையில் நீ வேண்டாம் என்று உதறிவிட்டு சென்ற உன் துணை இப்பொழுது என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார் தெரியுமா? நான் சொல்கின்றேன், இப்பொழுது நீ வேண்டாம் என்று உன்னை உதறி சென்ற உன் துணை உன்னை தேடி வரப்போகிறார். நீதான் வேண்டும் என்று உன்னை தேடி வரப்போகிறார். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? நேற்று இரவு நடந்த ஒரு நிகழ்வு தான் இதற்கு காரணம். நேற்று நடந்த நிகழ்வில் அவரின் மனமுடைந்து அவர் உன் மீது மிகவும் வேதனை அடைந்து உன் நிலையை புரிந்து கொண்டு உடனே உன்னுடன் வாழ வேண்டும் என்ற எண்ணத்திற்கு காரணம் சொல்கின்றேன், கேள். நேற்று ஒரு நபர் இவரை பார்த்து, நீங்கள் வாழத் தெரியாதவர், வாழவே தகுதியில்லாதவர், நீ உன் துணையோடு சேர்ந்து வாழ தகுதியில்லாமல் தானே தனியாக வாழ்கிறாய் என்று உன் துணையை பார்த்து ஒருவர் கேட்டுவிட்டார். அந்த வார்த்தையை தாங்க முடியாமல் நேற்று இவரே ஒரு முடிவு எடுத்து விட்டார். உன்னை வந்து சந்தித்து உன்னிடம் நான் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற வைராகியத்தில் உன்னிடம் வரப்போகின்றார். நான் தான் சொன்னேனே, பட்டால் தான் திருந்துவார்கள் என்று. எனவே உன்னுடன் வாழ்ந்தால்தான் அந்த மதிப்பும் மரியாதையும் அவருக்கு கிடைக்கும் என்று அவர் முடிவு எடுத்து இன்று நீ எங்கு இருக்கிறார் என்று தேடி உன்னை நாடி வரப்போகின்றார். உன்னோடு வாழ அவர் வரப்போகிறார். வரும் உன் வாழ்க்கையை ஏற்றுக்கொள். சந்தோஷத்திற்கு அளவு இல்லாத சந்தோஷத்தை பெற்று நீ வாழப்போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.